ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. என்னோடய Selvakumarifantacy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா அன்பாக்சிங் தான். மீஷோவிலேருந்து 2 பார்சல், 3 பர்பிள்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது என்னெல்லான்னு பார்க்கலாமா? இந்த பெரிய பார்சல் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. அது ஆக்சுவலி ஒன்றும் இல்லைங்க, கிளாஸ் ஜார் தான், கிச்சனுக்கு தேவையானது. ஆல்ரெடி கிச்சன் விலாக்ஸில் போட்டிருக்கேன் இல்லையா, ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன் பாருங்கள், பிளாக் கலர் மூடி போட்டது அதே தான். இது வந்துட்டு அதே சேம் தான். இது வந்துட்டு கோல்டன் கலர் மூடி, அவ்வளோதான். பிளாக்ல இல்லை அவைலபிள். ஸோ நான் கோல்டன் கலரே ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா பாப்பா வந்துட்டு திராட்சை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் அப்படியே போட்டு உடச்சிட்டா. அது 1/4 கிலோ திராட்சை ஃபுல்லாகவே இருந்துச்சு. கிளாஸும் வேஸ்ட்டு, பாட்டிலும் போச்சு, திராட்சையும் போச்சு. நான் கிளாஸ் எல்லாம் இருக்கும்ல, அதனால அப்படியே அள்ளி கொண்டு போட்டாச்சு. நல்லா இருக்குது. அதே சேம் குவாலிட்டி தான். குவாலிட்டி என்னென்னு நான் பார்த்துருக்கேன் ஆல்ரெடிங்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்தது. 6 ஜார், 6 ஜாரும் வந்துட்டு 280யா 380யான்னு ஞாபகம் இல்லை. ஸோ அது இது வந்துட்டு பர்பிளில். இது என்ன அப்படின்னா டெர்மாடெக் அப்படின்ற ப்ராடக்டோட ஃபேஸ் சீரமும் க்ரீமும். இது ஆக்சுவலி எனக்கு வந்து 8th படிக்கிறதுலேருந்தே பிம்பிள்ஸ் நிறைய, ஸ்டில் எனக்கு வந்து ரொம்ப தான். இப்போ தான் ஒரு 6-7 மந்த்துக்கு முன்னாடி பெங்களூர் போயிருந்தோம் இல்லையா, அப்போ அந்த மாலில் வந்துட்டு Nykaa product face serum cream எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதை யூஸ் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு, சுத்தமாக பிம்பிள்ஸ் எல்லாம் போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு டெர்மாடெக் ஒரு வாட்டி ஆர்டர் பண்ணி விட்டுருந்தாரு. மறுபடியும் யூஸ் பண்ணேன், சுத்தமாக பிம்பிள்ஸே இல்லை. இது வந்துட்டு ரொம்ப அமேசிங். இதுதான் சீரம், நீட்டாக இருக்கு இல்லையா. இது இந்த கட்டமாக இருக்கிறது வந்துட்டு க்ரீமு, நைட்டு டே ரெண்டுமே தான். ஸோ ரொம்ப அமேசிங்காக இருக்குது, யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பிம்பிள்ஸ் இருந்தால் கூட போகுது. கன்னத்தில் மட்டும் இருந்தால் பரவாயில்லப்பா. ஆக்சுவலி எனக்கு என்னென்னா தாவங்கட்டையிலலாம் வர ஆரம்பிச்சிடுது. புதுசாக இருந்துச்சு, அப்படியே அள்ளி தெளித்த மாதிரி பிம்பிள்ஸாக கூட இல்லை, அப்படியே கொர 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 கொரன்னு ஒன்று மேலே ஒன்று அப்படியே அடை மாதிரி. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணும்போது அது இருந்த இடமே தெரியல. இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது நம்மளோட நேச்சர் கலர்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம பாடி ஒரு கலர், கை ஒரு கலர், மூஞ்சி ஒரு கலர் இருக்கும்ல, அது எல்லாமே போயிடுச்சு. வந்து நம்மளோட நேச்சர் கலர் வந்து டேர்ன் ஆகி மறுபடியும் வருது. எனக்கு ஒரு 2 டைம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வருது. ஸோ அதனால் இன்னொன்று ஆர்டர் பண்ணிட்டேன். இது என்ன அப்படின்னா ரோஸ்மெரி வாட்ரு. ஆக்சுவலி பாப்பா பிறந்ததுக்கப்புறம் சொட்டை மேலே ஏறிட்டு போயிட்டே இருக்குது, அது பட்டிக்கே கிரவுண்டு மாதிரி. சரி எல்லாம் இது நிறைய யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது ரோஸ்மெரி ஆயில் வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க, பேபி ஹேர்லாம் வருதுங்கிறாங்க இல்லையா. சரி யூஸ் பண்ணி பார்ப்போம், இன்கேஸ் நமக்கும் அந்த சொட்டை விழுந்த இடத்துலலாம் சின்ன சின்ன முடி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஆர்டர் பண்ணேன். ஜஸ்ட் 160 தான் பர்பிள் ஆஃபர் போட்டிருந்தான், ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா இருக்குது. தெரியல நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு, ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்புறமா. இன்னும் 2 இருக்குது பார்சலு, அது என்னென்னு பார்த்துடலாமா? ஒன்றும் இல்லை, ஒரு 6 ஜார் வாங்கியிருக்கேன், கிளாஸ் ஜாரு. இது நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு தெரியல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம். ஓகே, ஆக்சுவலி என்னென்னா இந்த ஆறு கிளாஸ் ஜாரு, ஒரு ரோஸ்மெரி வாட்ரு, டெர்மாடெக்கோட சீரம் அண்ட் க்ரீம். ஓகே, இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு, சஜஸ்ட் பண்ணுறேன், வாங்குங்க. உங்களுக்கும் பிம்பிள்ஸ் இருந்ததுன்னா வாங்குங்க. எதுவுமே ஆடம்பரத்துக்குள்ள நம்மளோட இது என்னென்னு பார்க்க தான். ஸோ இந்த பாக்ஸை வந்து ஏதாவது நம்ம யோசித்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ யூஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஓகே, இன்னொன்று என்ன அப்படின்னா மறுபடியும் மீஷோலேருந்து ஒன்று, பர்பிள்லேருந்து ஒன்று தான். அது பெரிய பாக்ஸில் என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, டைனிங் டேபிளில் வைக்கிற ஒரு ட்ரே வாங்கினேன். இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக பார்த்துட்டே இருக்கேன். ஸ்வைப் பண்ணி விட்டுடுவேன், வாங்க மாட்டேன். சரி, எத்தனை நாளைக்கு தான் இதை வாங்காமையே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி டக்குன்னு ஆர்டர் பண்ணேன். 160 என்னமோ தான் இருந்துச்சு. ரொம்ப அமேசிங், ஒர்த் ஃபார் மணி. சூப்பராக இருந்தது, ஸ்டைலாகவும் இருந்தது, நல்லா அழகாகவும் இருந்தது, கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் டக்குன்னு ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருந்தது, பிடிச்சிடுச்சு ரொம்ப. என்ன வைக்கிறதுன்னு தெரில, ஆனாலும் அழகாக இருக்குன்னு வாங்கிட்டேன், அவ்வளோதான். இன்னொன்று வந்துட்டு என்ன அப்படின்னா டெர்மாடெக்கில் அதே சேம் ப்ராடக்ட் டெர்மாடெக்கில் சன்ஸ்க்ரீன் லோஷனு. சன்ஸ்க்ரீன் லோஷன் அப்படின்னாலே PF வந்துட்டு 35 தான் இருக்கும். இது 50 போட்டிருந்தாங்க. ஜஸ்ட் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், இனிமே எல்லாமே டெர்மாடெக்கோட ஃபேன் ஆகிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நல்லா இருந்ததுனால சீரமும் ஃபேஸ் க்ரீமும். ஸோ இதில் ஆர்டர் பண்ணி பார்க்கலான்னு ஒன்று சின்ன ஒரு விரல் நீட்டு தான் இருக்குது, ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கா என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம், யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சன்னதி.
நல்லா இருக்கா? Thank you so much. நல்லாயிருக்கும், நல்லா இல்லையோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you.